ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை கட்டாயம் நாங்கள் பழி வாங்குவோங்க. இந்திய அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபிலே இந்தியாவை வீழ்த்தி நாங்கள் தான் சாம்பியன் டிராஃபி தொடரையும் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி எதிரான விளையாட போகிற இந்த ஒரு நாள் சாம்பியன் டிராஃபி ஒரு நாள் போட்டி குறித்து பாகிஸ்தான் நட்சத்திர வீரர் பாபர் Assam பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா ரொம்பவே கொஞ்சம் எப்படி சொல்கிறது தாழ்த்தி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லாஸ்ட் ஓடிஐ போட்டி விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானும் சவுத் ஆப்பிரிக்கா ட்ரை சீரிஸ் இன்றைக்கி விளையாட போகிறாங்க. இன்றைக்கி யார் ஜெயிக்கிறாங்களோ நியூசிலாந்து கூட ஃபைனல் மோத போகிறாங்க. அது போட்டி தொடங்கிறதுக்கு முன்னே பாபர் Assam என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, எங்களோட டார்கெட் எல்லாமே சாம்பியன் ட்ராஃபிங்க. அதுலேயும் இந்திய அணி கூட நாங்கள் ரொம்ப ஆவலாக இருக்குது, காத்துட்ருக்கு. நாங்கள் இந்திய அணியை மட்டும் ஜெயிக்கணும்னு வரல, கோப்பையை வெல்லணும் தான் வரோம் சாம்பியன் ட்ராஃபி. கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவை வீழ்த்தினா அதோட சந்தோஷம் எங்கள் மக்களுக்கு எதுவுமே கிடையாது. எங்கள் மக்களுக்கு நாங்கள் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி என்ன தான் நீங்கள் வலுவாக இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னால் கூட எங்ககிட்ட ஒன்றும் ஆகாதுங்க. எங்ககிட்ட நல்ல பந்து வீச்சாளர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த சாம்பியன் ட்ராஃபி தொடரை நாங்கள் தான் வெல்வோம். இந்தியாவை வீழ்த்தி எங்கள் ரசிகர்களுக்கு நாங்கள் ஒரு மகிழ்ச்சியான ட்ரீட் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாபர் Assam பார்த்தீங்கன்னா இந்தியாவை வீழ்த்துவோன்னு சொல்லிட்டு சாம்பியன் ட்ராஃபியில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னதாங்க இந்த பாகிஸ்தான் எப்பவுமே இந்த வேர்ல்டு கப் வந்தாலும் T20 world cup, ஒரு நாள் வேர்ல்டு கப்பு, இந்த சாம்பியன் ட்ராஃபி எது வந்தாலும் அதுக்கு முன்னே நான் இந்தியாவை வீழ்த்தணும், அவங்கள வீழ்த்தணும், இந்த மாரி பண்ணுவோம் அந்த மாரி பண்ணுவோம்னு சொல்லிட்டு எப்பவுமே வாய் குத்து வம்புக்கு இசிப்பாங்க. அது எப்பவுமே நடக்கிறது. ஆனால் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபேவராக தான் வருது. இது வரைக்கும் ரெக்கார்டு அப்படி தான் இருக்குது. அது ஏன் தான் தெரியல, நம்ம ஆளுங்க யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க. இவங்க தாங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப அது கிரிக்கெட்டுக்கு இது இல்லை. ஆனால் நான் எங்கள் டீம் பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா ரோஹித் சர்மா ஃபார்மில் இருக்கார். கில்லு இப்போ ரீசெண்டாக ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு 100 போட்டிருக்காரு இங்கிலாந்து எதிராக. விராட் கோலி 50+, ஸ்ரேயஸ் ஐயர் நல்ல ஃபார்மு, KL ராகுல் எல்லாமே, ஜடேஜா இருக்கட்டும் எல்லாமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. அதனால் அதை பற்றி பயப்பட தேவைங்க. நேரம் மேட்சில் போய் இறங்கி காட்டணும். இவங்க பார்த்தீங்கன்னா இப்போவே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு நம்ம பாபர் Assam. ஓகே, களத்தில் சந்திப்போம் தான் சொல்ல முடியும். ஏன்னா துபாயில் தான் நடக்க போகுது. முதல் மேட்ச் நம்ம பங்களாதேஷ் எதிர்கொள்கிறோம். அதுக்கப்புறம் தான் இந்த மாதம் 21 பிப்ரவரி 21 பார்த்தீங்கன்னா தான் நம்ம பாகிஸ்தான் கூட விளையாடுறோம். களத்தில் பார்த்துப்போம். முதல்ல இந்த பாம்புங்களை அடிச்சுட்டு வரோம். பாம்புங்களை அடிச்சுட்டு அடுத்து தான் இந்த பாகிஸ்தான் நம்ம போனோம். இவங்களை பார்த்துக்கலாங்க. எப்போவுமே வாய் விட்டுன்னு சுற்றினுங்கிறாங்க. இவங்களை ஒரு இது கட்டினதாக வேலை ஆகும் பொழுது நம்ம இந்தியா கண்டிப்பாக வெற்றி பெற்று செமிஃபைனலுக்கு முன்னேறணுங்க. அதுக்கப்புறம் எந்த டீம் வருதோ அதை பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னே செமிஃபைனலுக்கு இந்திய அணி முன்னேறணும். அதுதான் இருக்கிற டார்கெட். பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், சாம்பியன் ட்ராஃபியில் இந்திய அணி பாகிஸ்தானை வீழ்த்துமா வீழ்த்தாதா? பாகிஸ்தான் இப்போ சவால் விட்டுருக்கார் பாபர் Assam, இந்தியாவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் பிரதமர் கூட இந்தியாவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லியிருக்காரு பாகிஸ்தான் வீரர்களுக்கு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.